சிபிஐ கோர்ட்டு நியமித்தது என்று சொன்னால் இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அவமானம். உங்களுடைய போலீஸ் எதற்கும் துப்பில்லை.
V V D, the power of purity with eighty years of legacy in consumer goods.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
அன்புடன் டார்லிங்.
ரெண்டு ஆண்டுகளாக மண்மூடி கிடந்தது அந்த வழக்கு. இப்பொழுது சிபிசிஐடி ரெண்டு ஆண்டுகளாக விசாரித்து கடைசியில் என்ன உண்மையை கண்டறிந்திருக்கிறார்கள் என்றால், தாழ்த்தப்பட்டவர்களை மீது போட்டிருக்கிறார். தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுடைய குடிநீரிலே மலத்தை கலந்தார்கள் என்பது நம்புவதற்குரியதா? அவனும் குடிக்கப் போகின்ற தண்ணீர் அந்த ஊர் தண்ணீர் தானே.
விஜய் அவர்கள் பரந்தூர் போய் மக்களை சந்திச்சார். அதற்கு பிறகு vengaivayal மக்களை தான் சந்திக்க போறார் அப்படிங்கிற செய்தியும் வந்துச்சு.
இன்னும் முனைப்பாக விஜய் இருந்தால் தமிழ்நாடு அப்படி த தகதகவென்று கொதிக்கும். அவர் பரந்தூருக்கு போவதற்கு முன்னால் பரந்தூர் படுத்து கிடந்தது. பரந்தூர் இப்பொழுது முதன்மையான இடத்திற்கு வந்துவிட்டது. பரந்தூர் திட்டத்தை வேறு வகையாக நடத்தலாமா என்று அரசு யோசிக்கிறது என்று சொல்லத்தக்க அளவிற்கு ஒரு மனிதனுடைய விசிட் பயன்படுகிறதே. இப்பொழுதுதான் Thirumavalavan உக்கு உறுத்தி இருக்கிறது. அதனால் அவர் சொல்லுகிறார், இதில் நன்றாகவா இருக்கிறது, ஒரே சமூகம் தன்னுடைய சமூகத்துக்கே கேடு செய்து கொள்ளும். இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அவமானம்.
அந்த ஊராட்சி மன்ற தலைவரை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கில் மலம் கலந்தாங்க அப்படிங்கிறது பொது வெளியில பேசப்படுது.
செய்திருந்தால் ஊர் முழுவதும் சொல்லியிருக்க வேண்டும், நம்முடைய ஆட்கள் யாரும் இதை குடிக்க வேண்டாம். அந்த தண்ணீர் யாருக்கு பயன்படுகிறது? நம்பத்தக்கதாக இருக்கிறதா அது? அம்பேத்கர் வேங்கை வயலில் இருக்கிறார் இப்பொழுது. ஆகவே நீங்கள் வேங்கை வயலுக்கு போங்கள், அம்பேத்கரை அங்கே தரிசிக்கலாம். அந்த மக்களுக்கு நீங்கள் தொண்டாற்றுவதன் மூலம்தான் அம்பேத்கருக்கு நீங்கள் கட்ட விட்டு வைப்பது நியாயப்படுத்தப்படும்.
முதல்ல வேங்கை வயலிலிருந்து ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். செய்திகளை பார்த்துருப்பீங்க, அதை பற்றி உங்களோட கருத்து.
இப்போ vengaivayal மறுபடியும் சூடு பிடித்திருக்கிறது. ரெண்டு ஆண்டுகளாக ஓய்ந்து கிடந்தது.
ம்
அந்த மக்கள் எந்த அரசியல்வாதியும் நமக்கு உதவ மாட்டார்கள், நமக்காக நம்முடைய சமூகத்திற்காக ஏற்பட்ட கட்சியும் கூட நமக்கு உதவாது என்று கருதி மனம் நொந்து பாராளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதில்லை என்று அவர்கள் முடிவெடுத்தார்.
ம் ம்
அதனாலே போகட்டும், ஒருவனும் உதவ மாட்டான் என்கின்ற போது நமக்கு நாமே நாமே போராடி கொள்ளலாம் என்று அவர்கள் முடிவெடுத்துத்தான் தேர்தலை புறக்கணித்தார்கள்.
ம்
இவ்வளவு காலமும் அரசுக்கு உணர்ச்சி இல்லை, அவர்களுக்காக ஏற்பட்ட சொந்த கட்சியான Thirumavalavan கட்சிக்கும் உசுப்பில்லை.
ம்
இப்படிப்பட்ட நிலையில் அவர்கள் இந்த முடிவுகளை எடுத்தார்கள். இப்பொழுது உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்துக்கொண்டு விடுமோ, அது சிபிஐ அதிகாரிகளை நியமித்து விடுமோ என்கின்ற அச்சம் இப்பொழுது இருக்கிறது அவர்களுக்கு.
ம் பாஜக தலைவர் அண்ணாமலை கூட அந்த கேள்வி தான் எழுப்பி, இந்த சிபிஐ விசாரிக்கிறதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை, ஏன் அதை தடுக்கிறீங்க?
இல்லை, அவர் வந்து சிபிஐ நம்முடைய காவல்துறை என்றவர் கருதக்கூடும். சிபிஐயினால் ஏற்படுகின்ற வசதி என்ன என்றால், தமிழ்நாடு அரசுக்கு அது கட்டுப்படாது.
ம்
மத்திய அரசாங்கத்துக்கு தமிழ்நாடு தமிழ்நாட்டில் நடக்கின்ற ஒரு காரியம் குறித்து எந்த கவலையும் இருக்க முடியாது. சிபிஐ அவர்கள் சொல்வதற்கேற்ப வழக்கு நடத்தாது. ஆனால் தமிழ்நாடு போலீஸ் இவர்கள் சொல்வதற்கேற்பத்தான் வழக்கு நடத்தும். ஆகவே ரெண்டு ஆண்டுகளாக மண்மூடி கிடந்தது அந்த வழக்கு. சிபிஐ நேரடியாக வடநாட்டில் நடக்கின்ற ஒரு விவகாரத்திற்கு சிபிஐ உட்படுத்தப்படுமானால் சிபிஐ தவறெடுப்பதற்கு வாய்ப்புண்டு. நம்முடைய போலீஸ் போலத்தான் சிபிஐயும். ஆளுங்கட்சிக்காரன் மேலதிகாரி இவர்களுக்கு கட்டுப்பட்டு தான் எல்லா போலீஸும் இயங்குகிறது. சட்டம் ஒழுங்கு போய்விடுவதற்கு மிகப்பெரிய காரணம் அதுதான். ஆனால் அதே சிபிஐ தமிழ்நாடு அரசாங்க விவகாரத்தில் இந்த ஊர் முதலமைச்சருக்கு இது கட்டுப்பட்டதில்லை என்கின்ற காரணத்தினாலே இது உண்மையை கொண்டு வர முடியும் என்று கோர்ட்டும் நம்புகிறது.
ம்.
அதனால்தான் சிபிஐ மூன்று பெண் போலீஸ் அதிகாரிகளை அண்ணா பல்கலைக்கழக கற்பழிப்பு வழக்குக்கு போட்டார்கள்.
Okay, okay.
அதனால் வேங்கை வயலிலும் உண்மையை கொண்டு வர முடியும்.
ம்.
இப்பொழுது சிபிசிஐடி ரெண்டு ஆண்டுகளாக விசாரித்து கடைசியில் என்ன உண்மையை கண்டறிந்திருக்கிறார்கள் என்றால், தாழ்த்தப்பட்டவர்களே தாழ்த்தப்பட்டவர்களுடைய குடிநீரில் மலத்தை கலந்தார்கள் என்று வழக்கு போட போகிறார்கள்.
ம்.
மூன்று பேரும் தாழ்த்தப்பட்ட வகுப்பினர்.
அதான் மூன்று பேரும் வந்து தாழ்த்தப்பட்ட வகுப்பை சேர்ந்தது தான் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள் வந்துச்சு. ரெண்டாவது நிறைய ஆடியோலாம் வெளியே வந்துச்சு, அவங்களுடைய பேர்கள் வெளியே வந்துச்சு. ஏன்னா இன்னுமே கவர்மெண்ட் சார்பில் இவங்க தான் அப்படின்ட்டு எங்கேயுமே ஒரு வெளிப்படையான அறிவிப்பு இல்லை. அதுக்கு முன்னாடியே செய்திகள்ல வர ஆரம்பிச்சிருச்சு.
அரசு வழக்கு போட்டிருக்கிறது. அந்த வழக்கு யார் மீது போட்டிருக்கிறது? தாழ்த்தப்பட்டவர்களின் மீது போட்டிருக்கிறது.
ம்.
தாழ்த்தப்பட்டவர்கள் தாழ்த்தப்பட்டவர்களுடைய குடிநீரிலே மலத்தை கலந்தார்கள் என்பது நம்புவதற்குரியதா? அவனும் குடிக்க போகின்ற தண்ணீர் அந்த ஊர் தண்ணீர் தானே, மேல் தொட்டியிலிருந்து வருகிற தண்ணீர் தானே. ஆகவே இப்பொழுதுதான் Thirumavalavan உக்கு உறுத்தி இருக்கிறது. அதனால் அவர் சொல்லுகிறார், இதில் நன்றாகவா இருக்கிறது, ஒரே சமூகம் தன்னுடைய சமூகத்துக்கே கேடு செய்து கொள்ளும் என்று சொல்வது நன்றாகவா இருக்கிறது என்று கேட்டுவிட்டு சிபிஐயிடம் விசாரணையை கொடுங்கள் என்று சொல்லியிருக்கிறார்.
ம். ம்.
இந்த அரசாங்கத்துக்கு மிகப்பெரிய அவமானம். கூட்டணி கட்சியை சேர்ந்த ஒரு கட்சி இந்த போலீஸின் மீதும் இந்த அரசின் மீதும் நம்பிக்கை கொள்ளவில்லை என்பதைத்தான் சிபிஐ விசாரிக்க வேண்டும் என்பது காட்டுகிறது.
ம்.
சிபிஐ இந்த வழக்கை விசாரித்து நேரடியாக கோர்ட்டில் ஒப்படைத்து வழக்கு போட்டு விட்டு போய்விடுவான்.
ம்.
அப்பொழுது இதில் Stalin will have no role at all. இந்த போலீஸும் இதை விட்டு விலக்கி வைக்கப்படும்.
ம்.
ஆகவே இவருடைய ஆட்சி சரியில்லை, இவருடைய போலீஸ் சரியில்லை, சட்டம் ஒழுங்கு சரியில்லை என்பதைத்தான் அது காட்டும்.
ம்.
அதை முதலாவதாக கூட்டணி கட்சிக்காரர் ஒருவர் சொல்லுகிறார் என்றால் அது இந்த அரசாங்கத்துக்கு ஃபர்ஸ்ட் மைனஸ்.
கம்யூனிஸ்டும் அதை எதிர்க்காங்க.
கம்யூனிஸ்டும் சொல்லுகிறார்கள் என்றால் இவர்களெல்லாம் இந்த அரசாங்கத்திடம் காலங்கடந்தாவது ரொம்ப நொந்து போயிருக்கிறார்கள் என்பதைத்தான் காட்டுகிறது. அதில் இன்னும் Thirumavalavan உக்கு அந்த ஒட்டுப்பத்து விடவில்லை. சௌரியமாக எல்லாம் தாட்டால போட்டு சாப்பாடு போட்டு வச்சுருந்தாங்களே இந்த சோ கூட்டணி கட்சிகளை எல்லாம். இல்லை ரொம்ப சாப்பாடு அப்புறம் தச்சனை எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் அவர்கள் தானே. இந்த கட்சியே தனியாக யாரும் நடத்துவதில்லை. இப்பொழுது ஆளுங்கட்சியே நடத்தி விடுகிறது எல்லா கட்சிகளுக்கும் சேர்த்து. கூட்டணி கட்சிகளை நாசப்படுத்தி விட்டார்கள். அதனால தான் இன்னமும் இந்த விட்டுக்க தொட்டுக்க என்று நம்முடைய Thirumavalavan சொல்கிறார். சிபிஐ கோர்ட் அறிவித்து விடும், அவர்களுக்கு வழக்கு மாறிவிடும், அவர்கள் வேறு உண்மைகளை வெளிப்படுத்தி விடுவார்கள் என்று சொன்னால் உங்களுடைய அரசுக்கு உங்களோடு சேர்ந்திருக்கிற எங்களுக்கு எல்லாருக்கும் சிரமம் வரும், நீங்களே சிபிஐயிடம் ஒப்படைத்து விடுங்கள் என்று கடைசியாக ஸ்டாலின் முகத்தை காப்பாற்றுவதற்கு Thirumavalavan முயற்சி செய்கிறார்.
ம். ம். ஓகே.
ஸ்டாலின் முகத்தை காப்பாற்றுவதற்கு Thirumavalavan ரொம்ப கடைசி கட்டமாக இந்த கூட்டணியில் இருக்கிற நன்றிக்காக அது செய்த உபகாரங்களுக்கும் வசதிகளுக்குமாக கடைசியாக சொல்லியிருக்கிறார்.
ம். ம். ம்.
அப்படின்னா பார்த்து கொள்ளுங்கள். ஆக மொத்தம் கூட்டணி கட்சிகளே சிபிஐ வேண்டும் என்று கேட்க ஆரம்பித்து விட்டன என்று சொன்னால் உங்களுடைய போலீஸ் தகுதி இல்லை என்று பொருள். உங்களுடைய போலீஸ் தகுதி இல்லை என்றால் உங்களுடைய ஆட்சி தகுதி இல்லை என்று பொருள். ஆகவே இத்தகைய மனநிலைக்கு இவர்கள் வந்துவிட்டால் பிறகு இந்த கூட்டணியில் இவர்கள் நீடிப்பார்களா என்று சொல்ல முடியாது.
சார், இன்னமும் நீங்க இந்த மாதிரி குற்றச்சாட்டுகளை வைக்கிறீங்க. ஆனா இன்னமும் வந்து திமுகவினரும் சரி பல பேர் சொல்லக்கூடிய நல்லாட்சி கொடுத்துருக்காங்க, மகளிருக்கு ஆயிரம் கொடுத்துருக்கோம், பல திட்டங்களை தமிழ்நாட்டுக்கு வாரி வழங்கியிருக்கோம்னு சொல்றாங்க சார்.
ஆனால் அவர் நல்லாட்சி கொடுப்பதற்கு ஒரு சான்று தெரிகிறது.
ஆ.
துரைமுருகன் மகனை உள்ளே தள்ளப் போகிறார்கள் என்பது நல்லாட்சி கொடுத்ததற்கான அடையாளம் என்று எனக்கு தெரிந்து புரிந்து கொள்ள முடிகிறது. முன்பு ஒரு பன்னிரெண்டு கோடி எடுத்திருக்கிறார்கள், இப்பொழுது ஒரு பதிமூன்று கோடி எடுத்திருக்கிறார்கள். ஆகவே அவர் அந்த கேள்விகளுக்கெல்லாம் விடை சொல்ல முடியவில்லை. அவர் எப்படி இந்த பணம் வந்தது, அவருடைய வீட்டு தோட்டத்தில் வைத்திருந்தீர்களே என்று கேட்டால் அது எனக்கு தெரியாது என்று சொல்கிறார்.
ம்.
ஆகவே நல்ல வினாக்கள் எழுப்பி நல்ல விடைகள் அளிக்கப்பட்டிருக்கின்ற காரணத்தினால் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரும்.
ம்.
ஒரு சாதாரணமாக இருந்த துரைமுருகன், அம்மாவுடைய தாலியை அடமானமாக வைத்து படித்த துரைமுருகன், எம்ஜிஆர் உதவியினால் படித்து முன்னுக்கு வந்த துரைமுருகன், ஒன்றுமே இல்லாமல் தெருவில் வேட்டியை மடித்து கொண்டு நடந்த துரைமுருகனுக்கு இப்பொழுது எத்தனை ஆயிரம் கோடி பணம் இருக்கிறது என்று தெரியவில்லை. தமிழ்நாட்டு மணலையே அவரிடம் ஒப்படைத்து விட்டார்கள். ஐந்து கலெக்டர்களை ஜெயிலுக்கு அனுப்ப போகிறார் துரைமுருகன். எவ்வளவு பணம் அடித்ததாக விண்வெளியிலிருந்து ஆராயப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் முப்பத்தி எட்டாயிரம் கோடி மணல் சுரண்டப்பட்டிருக்கிறது. முப்பத்தி எட்டாயிரம் கோடி.
என்ன ஆதாரம் சார் இருக்கு?
அதை விண்வெளி சேட்டலைட் படம் பிடித்திருக்கிறது.
ம்.
எவ்வளவு கண்ணாடி அள்ளப்பட்டிருக்கிறது என்று விஞ்ஞானபூர்வமாக சொல்லப்படுகிறது.
ம். ம்.
அந்த மணல் யாருக்கு விற்கப்பட்டது என்பதற்கு எவ்வளவு கருவூலத்தில் வரவு வைக்கப்பட்டிருக்கிறது என்று பார்த்தால் நாலாயிரம் கோடி வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி எட்டாயிரம் கோடி அளவுக்கு மணல் சுரண்டப்பட்டிருக்கிறது விண்வெளி சொல்லுகிறது, விண்வெளி ஆராய்ச்சி சொல்லுகிறது. முப்பத்தி நாலாயிரம் கோடி வரவு வைக்கப்படவில்லை என்று ஐந்து கலெக்டர்கள் கோர்ட்டிலே நீதிமன்றத்தில் இருக்கிறார்கள்.
ஓகே.
சிறைக்கு போகக்கூடும். இப்பொழுது அவர்கள் இந்த முப்பத்தி நாலாயிரம் கோடி நாங்கள் அடிக்கவில்லை, இன்னார் உத்தரவுப்படி நாங்கள் அதுக்கு அனுமதித்தோம் என்று சொன்னால் பிறகு துரைமுருகன் உள்ளே போவார், அப்புறம் ஸ்டாலினும் கூட உள்ளே போவார்.
ஓகே.
ஏனென்றால் ஒரே இடத்திற்கு பணம் போகவில்லை அல்லவா? அதனாலே நீங்கள் சொல்லுகிறீர்கள் மக்கள் மக்கள் மந்தை வெளிகளில் சந்தை வெளிகளில் இந்த ஆட்சி நல்ல ஆட்சி என்று பேசிக்கொள்வது சரிதான்.
இந்த vengaivayal சம்பவம் நடந்து கிட்டத்தட்ட இரண்டு வருடம். இந்த இரண்டு வருடங்கள்ல இல்லாத இந்த விசாரணை அப்படிங்கிறது திடுதிடுப்புன்னு வந்து ஒரு இடத்துல முடித்து வைக்கப்படுதோ அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளும் எழுதப்படுது.
ஆமாம், கோர்ட்டுக்கு போய்விட்டது. உயர்நீதிமன்றம் உள்ளே நுழைய போகிறது. அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஒரு பெண் கற்பழிக்கப்பட்டதற்கு எப்படி சிபிஐ அதிகாரிகள் மூன்று பேரை உள்ளே நுழைத்ததோ அதுபோல வேங்கை வயலிலும் உள்ளே நுழைக்கக்கூடும் என்கின்ற அச்சத்தின் காரணமாகத்தான் வெகு வேகமாக சார்ஜ் ஷீட் போடப்படுகிறது, குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்படுகிறது.
ம். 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 ம்.
யாரோ மூன்று பேரை கைகாட்டுகிறார்கள். இந்த வழக்கு தொடர்ந்து நடக்கும் என்றும் பிறகு ரெண்டு நாலு ஆண்டுகள் கழித்த பிறகு இந்த இது நிரூபணமாகவில்லை என்று விடுதலை செய்யப்பட்டால் அப்பொழுது நீங்களாக கேட்கப் போகிறீர்கள்.
ம். இன்னொரு விஷயம் சொல்லப்படுது சார். அங்க அந்த ஊராட்சி மன்ற தலைவர் வந்து மாற்று சமூகத்தை சேர்ந்தவராகவும், அவர் வந்து இந்த தாழ்த்தப்பட்ட மக்களை சார்ந்த ஊராட்சி பணியில் இருந்த ஒருத்தரை வந்து பணியை விட்டு நீக்கினதாகவும், அதுக்காக இவங்க எல்லாம் சேர்ந்து அவரை பழி வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் மலம் கலந்தாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு.
தங்களுக்கு எதிராகவே.
ஆமா, அந்த ஊராட்சி மன்ற தலைவரை பழி வாங்கணும் அப்படிங்கிற நோக்கில் மலம் கலந்தாங்க அப்படிங்கிறது பொது வெளியில பேசப்படுது.
நீங்கள் சொல்ல ஊராட்சி தலைவர் வேறு சமூகத்தைச் சேர்ந்தவர்.
ம்.
அவரை பழிவாங்குவதற்கு மூன்று மக்களும் அவர்களுடைய சமூகத்துக்கு ஏதாவது கெடுதல் பண்ணுவார்களா, அல்லது தங்களுடைய குடிநீர் தொட்டியில் தாங்களாகவே மலத்தை கலந்து இதை ஊர் முழுவதும் சொல்லி இதை குடிக்காதீர்கள் என்று சொல்லியிருந்தார்களா?
ம்.
இல்லை, நான் கேட்குறேன். அது செய்திருக்கவும் வேண்டும்.
ம்.
செய்திருந்தால் ஊர் முழுவதும் சொல்லியிருக்க வேண்டும். நம்முடைய ஆட்கள் யாரும் இதை குடிக்க வேண்டாம். அந்த தண்ணீர் யாருக்கு பயன்படுகிறது?
புரியுது, புரியுது.
நம்பத்தக்கதாக இருக்கிறதா அது? ஊராட்சி தலைவர் பழி வாங்குவதற்கு நேரடியாக இவ்வளவு பெரிய மக்கள் திரள் உள்ளவர்கள் வேறு வகையில் முயன்றிருப்பார்களா? தங்களுடைய வீட்டுக்கு தீ வைத்துக் கொள்வார்களா? அவரே Thirumavalavan வருத்தப்பட்டிருக்கிறார், எங்களுடைய சமூகத்தைச் சேர்ந்தவர்களுக்கு மீதே வழக்கு தொடுத்திருக்கிறீர்களே என்று வருத்தப்பட்டிருக்கிறார்.
ம். கூட்டணி கட்சிகள் ம்.
அப்புறம் என்ன சொல்கிறார் என்றால், இந்த உண்மையை கண்டறிவதற்கு இது சி சிபிஐக்கு போய்விடும். சிபிஐயும் இதையே சொன்னால் பிறகு பார்க்கலாம், சிபிஐ கைக்கு போய்விடும். ஆகவே ஸ்டாலின் அவர்களே நீங்களே அறிவித்து விடுங்கள், நீங்கள் நல்லவராக தெரிவீர்கள். அவரே பாருங்கள் சிபிஐயிடம் ஒப்படைத்து விட்டார், உண்மை தெரிய வேண்டும் என்று என்று உங்களை மதிப்பார்கள். இல்லை சிபிஐ கோர்ட்டு நியமித்தது என்று சொன்னால் உங்களுடைய நீங்கள் உங்கள் ஆட்சி ஆள தகுதி இல்லை, உங்களுடைய போலீஸ் எதற்கும் துப்பில்லை என்று சொல்லி உங்களுக்கு கேவலம் வரும். குற்றவாளிகளின் சொர்க்கம் இந்த ஆட்சி என்பதுதான் பொருள். ஏனென்றால் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கற்பழிப்பு நடக்கிறது, ஒரு பவுன் தோட்டுக்காக மூதாட்டியினுடைய கழுத்தை நிறுத்தி கொன்று விடுகிறார்கள். இவையெல்லாம் நாளாசரியாக நாள்தோறும் இப்பொழுது குற்ற செய்திகள் தான் கூடுதலாக வருகின்றன, மற்ற செய்திகள் குறைவாக வருகின்றன. இப்படிப்பட்ட நிலையில் உங்களுடைய ஆட்சி எப்படி தாங்கும்? அதனால் நீங்களே நல்லவர் போல அறிவியுங்கள் என்று சொல்கிறார் Thirumavalavan.
அதையே இந்த அரசு வந்து பெரிய பொருட்டா எடுத்துக்கலன்னு நினைக்கிறீங்களா? ஒரு மக்கள் வந்து தேர்தலை புறக்கணிக்கிறது அப்படிங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லையா?
ஆமாம், எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். ஒரு ஒரு கிராம ஒரு கிராமம் மட்டும் என்கின்ற காரணத்தினால் அதை பெரிதாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள்.
ம்.
பல பேர் அதை செய்கிறார்கள் என்று சொன்னால் இதனுடைய செய்தி, இதனுடைய தாக்கம் தமிழ்நாடு முழுவதும் உள்ள தாழ்த்தப்பட்டவர்களிடம் பரவுமானால் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் செல்வாக்கு இழக்கும், ஸ்டாலின் அரசும் செல்வாக்கு இழக்கும். ஏனென்றால் நம்முடைய சொந்த கட்சி நமக்காக ஏவம் கேட்கவில்லை என்று நினைப்பார்கள்.
நீங்க நீங்க பேசுறது ம்.
ஸ்டாலின் ஆட்சி இவ்வளவு கடுமையாக, அது சாதி போக்குடைய க க ஆட்சி தான் திராவிட ஆட்சி. அது எப்பொழுதும் யாருக்காவது சார்பு பண்ணி கொண்டே இருப்பார்.
நீங்க பேசுறது எப்படி இருக்குன்னா, ஸ்டாலின் ஒண்ணு பண்ணல, திரும்பவும் துணை நின்று தான் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அப்படிதான் பொருள்படுது நீங்க சொல்றது.
இல்லை, நான் சொல்வதற்கு பொருள் அது இல்லை.
ம்.
தன்னுடைய சொந்த க மக்களை காப்பாற்ற வேண்டிய கடமை இதற்கு இருக்கிறது. ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்பே நெருக்கடி கொடுத்திருக்க வேண்டும்.
ம்.
அப்பொழுது சிபிஐ வை என்று சொன்னது போல அப்பொழுதும் சிபிஐ வை என்று சொல்கிறேன். சிபிஐ வை என்று சொன்னால் அதனுடைய பொருள் என்ன தெரியுமா? உன்னுடைய ஆட்சி தகுதி இல்லை என்று பொருள். உன்னுடைய சட்டம் ஒழுங்கை காப்பாற்றக்கூடிய தகுதி உன்னுடைய ஆட்சிக்கு இல்லை என்று பொருள்.
இன்னொரு விஷயமும் பேசப்படுறது, நம்ம பார்த்தது எல்லாமே வந்து சொல்லப்போனா, விஜய் அவர்கள் பரந்தூர் போய் மக்களை சந்திச்சார். அதற்கு பிறகு vengaivayal மக்களை தான் சந்திக்க போறார் அப்படிங்கிற செய்தியும் வந்துச்சு. அது வந்ததுக்கு பிற்பாடு தான் இது வந்து மிகவும் அவசரமா முடித்து வைக்கப்பட்டுச்சு.
ஆமாம் ஆமாம். அதனால் அவர் வந்தால் கவனத்திற்கு வருகிறது, வேறு ஒன்றும் இல்லையா.
ம்.
இன்னும் முனைப்பாக விஜய் இருந்தால் தலை த தமிழ்நாடு அப்படி த தகதகவென்று கொதிக்கும். அவருக்கு அந்த அந்த முனை இல்லை அவரிடம். அது சொல்லுகிறார், போகிறார். ஆனால் அவர் போவதற்கு அது ஒரு செய்தி ஆகிறது. அது ஒரு நல்ல நிலை தான்.
ம்.
ஏதாவது இதையாவது செய்கிறாரே விஜய் என்று நினைக்க வேண்டியிருக்கிறது. அவர் பரந்தூருக்கு போவதற்கு முன்னால் பரந்தூர் படுத்து கிடந்தது.
ம்.
பரந்தூர் மக்கள் பதினைந்து பேர் என்னிடம் வந்தார்கள்.
ம்.
அதற்கான சான்றுகளை எல்லாம் சொன்னார்கள். நான் அதிலிருந்து அவர்களை பற்றி பேசி கொண்டு தான் இருக்கிறேன். இப்பொழுது நான் போனால் அது ஏற்படாது. என்னோடு அவர்கள் பேசுவார்கள். ஒரு பொதுக்கூட்டத்தில் நான் பேசிவிட்டு வந்திருப்பேன், அவ்வளவுதானே தவிர இப்பொழுது விஜய் போவதினாலே அந்த மக்கள் கூடுகிறார்கள், பலர் கூடுகிறார்கள்.
ம். ம். ம்.
ரெண்டு நாளைக்கு நீங்கள் இதை தவிர வேறு எதுவும் செய்தி பேச மறு பேச முடியவில்லை. நீங்கள் திரும்ப திரும்ப பரந்தூர் இப்பொழுது முதன்மையான இடத்திற்கு வந்துவிட்டது. இப்பொழுது பரந்தூரை திட்ட பரந்தூர் திட்டத்தை வேறு வகையாக நடத்தலாமா என்று அரசு யோசிக்கிறது என்று சொல்லத்தக்க அளவிற்கு ஒரு மனிதனுடைய விசிட் பயன்படுகிறதே.
ஓகே. புரியுது. அதே மாதிரி தான் இங்கேயும் சொல்லப்பட்டுச்சு. வேங்கைவயலுக்கு வந்துருவாரோ அப்படிங்கிறதுனால தான் இந்த வழக்கு வேகமாக முடித்து வைக்கப்படுது அப்படின்னு சொல்லப்படுது.
அதுதான் அங்கே இங்கே பாருங்கள், இதை அம்பத் அம்பேத்கருடைய நூலை வெளியிட்டு ஆதவ் அர்ஜுனன் இவர் விகடன் எல்லாரும் சேர்ந்து அதை வெளியிட்டார்கள். அப்பொழுது நான் சொன்னேன், குளிரூட்டப்பட்ட அறைகளில் அம்பேத்கரை பற்றி பேசுவதனாலும் புத்தகம் வெளியிடுவதனாலும் பயனில்லை. அம்பேத்கர் வேங்கை வயலில் இருக்கிறார் இப்பொழுது. ஆகவே நீங்கள் வேங்கை வயலுக்கு போங்கள், அம்பேத்கரை அங்கே தரிசிக்கலாம். அந்த மக்களுக்கு நீங்கள் தொண்டாற்றுவதன் மூலம்தான் அம்பேத்கருக்கு நீங்கள் கட் அவுட் வைப்பது நியாயப்படுத்தப்படும்.
ம்
ஆகவே அம்பேத்கர் சிலைகளிலும் இல்லை, கட் அவுட்டுகளிலும் இல்லை, உங்களுடைய குளிரூட்டப்பட்ட அறைகளிலும் இல்லை, வேங்கவையில் இருக்கிறார். அவர் இப்பொழுது இருந்தால் நினைப்பார், நம்முடைய காலத்தில் கூட குளத்தில் தண்ணீர் எடுக்கக்கூடாது என்று சொன்னார்கள், மேலே மேனியில் சட்டை அணியக்கூடாது என்று சொன்னார்கள், செருப்பு போடக்கூடாது என்று சொன்னார்கள், இந்த தெருவழியாக வரக்கூடாது என்று தான் சொன்னார்களே தவிர மலத்தை கிடக்கின்ற அளவுக்கு அன்றைக்கு போகவில்லை.
ம்
அதை விட கொடிய காலமாக இருக்கிறது. ஆனால் எல்லா காலத்தையும் விட எல்லா கட்சிக்காரர்களும் அம்பேத்கர் தான் நம்முடைய கொள்கை தந்தை என்று சொல்கிறார்கள் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய ஏமாற்றம் இந்த நாட்டில் நடக்கிறது என்று உங்களுக்கு தெரியவில்லையா என்று விஜயை பார்த்து கேட்டேன். நீங்கள் குளிரூட்டப்பட்ட அறையை விட்டு வேங்க வயலுக்கு செல்லுங்கள், அங்கே தான் அம்பேத்கர் இருக்கிறார் என்று சொன்னேன். சொல்லத்தான் முடியும், என்னிடம் இன்னும் அவ்வளோ பெரிய வசதியும் இல்லை, அவ்வளோ பெரிய பணமும் இல்லை.
ம் இல்லை ம் இப்போ அந் அந்த கேள்வி தான்.
நான் வருகிறேன், ஒரு ஏற்பாடு செய்யுங்கள் என்று ஒரு ஆயிரம் பேரை வேலை செய்ய வைக்க முடியாது.
ம் ம் இப்போ அந்த கேள்வி தான்.
ம்
ஒருவேளை அவர் வர்றாரு அப்படிங்கிறனால தான் வே வேகமாக முடித்து வைக்கப்படுதோ அப்படிங்கிற மாதிரியான கேள்வி எழுது.
இல்லை, அது ஒரு தாக்கத்தை ஏற்படுத்துகிறது தானே.
ம்
பரந்தூர் ஒரு விறுவிறுப்பை பெற்றது என்பது போல vengaivayal விறுவிறுப்பை பெறும்.
ஓகே.
இது பெரிய மக்கள் திரளை கொண்டு செய்கின்ற காரணத்தினால் ஸ்டாலின் நம்மை அரியணையை விட்டு இறக்கி ரோட்டில் விட்டு விட்டால் நாம் சாமிநாதனோடும் சுப்பையாவோடும் சேர்ந்து கொண்டு தான் தெரிய வேண்டும் என்று சொல்லி பயப்படலாம்.
ஒரு சில தகவல்களும் வெளியாக இருந்துருச்சு இந்த சிபிசிஐடி விசாரணையிலேருந்து. அவர்களுடைய செல்போனில் புகைப்படங்கள்லாம் எடுக்கப்பட்டிருந்துச்சு, மலம் கலக்கிறதுக்கு முன்னாடியோ மலம் கலக்கிறதுக்கு அப்புறமோ.
யார் அந்த செய்கின்றவன்?
அந்த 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 மூணு பேர் சொல்றாங்க இல்லையா, அதுக்கப்புறம் பின்பு வந்து அது வந்து அழிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்லப்படுது. ரெண்டாவது அதுல அது அதுல குறிப்பிட்ட குறிப்பிட்ட ஒரு நபர் வந்து அவங்களோட அம்மாட்டையும் அத்தைட்டையும் பேசக்கூடிய ஒரு ஆடியோவும் வந்து வெளியாயிருந்துச்சு.
எப்படி எடுத்தார்கள் அழிக்க?
ஸோ
இதெல்லாம் யார் பதிவு செய்து பின்னால் சாட்சியம் இல்லாமல் போய்விடக்கூடாது என்று இவர்களே தங்களுடைய சாட்சியங்களை உருவாக்கி கொண்டார்களா? ரெண்டு நாட்களுக்குள்ளாக எல்லாம் நடந்தேறிவிட்டதா?
ம் ம்
ரெண்டு ஆண்டுகளாக இவையெல்லாம் கண்டறியப்படவில்லையா?
ம்
கண்டறியப்பட்டு அவர்களெல்லாம் வழக்குக்குள் நிலைப்படுத்தப்படவில்லையா கேட்கிறேன்.
ரெண்டு ஆண்டுகள் வந்து விசாரணைக்கு தான் தேவைப்பட்டுச்சு அப்படிங்கிறாங்க.
ரெண்டு ஆண்டுகளாக, ரெண்டு நாளில் தானே இதெல்லாம் திடீரென்று தெரிய வருகிறது. ரெண்டு ஆண்டுகளாக அந்த போலீஸுக்கு எந்த புலன் விசாரணையிலும் எதுவும் கிடைக்கவில்லையா என்று கேட்கிறேன்.
சிபிஐ உள்ள வருதுன்னா இந்த வழக்கினுடைய தீவிரம் அப்படிங்கிறது எந்த அளவுக்கு போகும்?
உச்சகட்டத்துக்கு போயிடும்.
ம் தமிழ்நாடு அரசு ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றாங்க இல்லையா, இவங்க தான் பண்ணது அப்படின்ட்டு, அவங்க பண்ணலை அப்படின்ட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளில வருது சிபிஐ மூலியமா அப்படின்னா இவர்களுடைய நிலை என்னவா சார்?
ம் அதுதான் நிற்கும் உச்சநீதிமன்றத்தில். உச்சநீதிமன்றத்தில் அதுதான் இருக்கும். இது ஒரு திருட்டுத்தனமான அரசாங்கம். தாழ்த்தப்பட்டவர்களுக்கு இவ்வளவு பெரிய அசிங்கம் நடைபெறுவதற்கு துணை போன அரசாங்கம் என்று பெயர் வரும். கொலைகளும் கொள்ளைகளும் மிகுதியாக நடக்கின்ற அரசு என்று பெயர் வாங்கும். எடப்பாடியினுடைய காலத்தில் எட்டு லட்சம் குற்ற வழக்குகள் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றன.
நம்ம போன நேர்காணலில் நம்ம பேசுங்க சொன்னீங்க சொன்னீங்க.
அதையும் சொல்கிறேன், நான் மறுபடியும் திருப்பி சொல்கிறேன்.
ம்.
ஆகவே இந்த இவர்களுடைய அரசில் ரெண்டு லட்சம் வழக்குகள் தான் பதிவு செய்யப்படுகின்றன என்றால் ஆறு லட்சம் பேர் திருந்தி விட்டார்கள் என்பது பொருளா, அல்லது இவையெல்லாம் மூடி மறைக்கப்படுகின்றன, பெரும்பாலும் அவர்களுடைய கட்சிக்காரர்கள் என்கின்ற காரணத்தினாலே மூடி மறைக்கப்படுகின்றன என்று பொருளா?
புரியுது புரியுது.
உலகத்திலே முதற்கடமை சட்டம் ஒழுங்கு, முதற்கடமை மக்களை பாதுகாப்பது, முதற்கடமை அயோக்கியர்களை உள்ளே பிடித்து வைப்பது, ரெண்டாவது கடமை வரி வசூல் செய்வது, மூன்றாவது கடமை திட்டமிடுவது.
ஓகே ஓகே ஓகே
அந்த தகுதியே இல்லாத அரசு.
புரியுது சார். கிட்டத்தட்ட இரண்டு வருட காலமாக நீங்கள் சொல்கிற மாதிரி கம்யூனிஸ்ட்டும் சரி, Thiruma VCK வும் சரி, இப்போ இந்த வழக்கு அப்படிங்கிறது ஒரு கட்டத்தை நோக்கி போகுது அப்படிங்கிறப்போ வெளியில வந்து தங்களுடைய குரல் எழுப்புறாங்க. அதுவும் ஆட்சியாளருக்கு எதிராக அனுப்புறாங்க, சிபிஐ விசாரணை வேணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை சொல்றாங்க. இது இதை எப்படி பார்க்குறீங்க?
தாழ்த்தப்பட்டவர்களுக்காக தொடங்கப்பட்டது தான் அந்த கட்சி. அதனுடைய உயிரும் பிராணனும் தாழ்த்தப்பட்டவர்களிடம்தான் இருக்கிறது.
ம் ம்
எப்படி ராம்தாஸினுடைய உயிரும் பிராணனும் வன்னியர்களிடம் இருக்கிறதோ அதுபோல் அதே மாதிரி கம்யூனிஸ்டினுடைய உயிர் எங்கே இருக்கிறது என்றால் தொழிலாளிகளுடைய கூட்டுக்குள் தான் இருக்கிறது.
புரியுது புரியுது. ம் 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 ஓகே
ஆகவே தொழிலாளர்கள் சாம்சங் போராட்டம், அகவெளிப்படை போராட்டம் என்று எல்லாவற்றிலும் இந்த அரசாங்கம் அவர்களை செயல்பட வராமல் முனைப்பை தட்டிவிட்டு அதற்கு பிறகு முதலாளிகளுக்கு துணை போனது என்று சிபிஎம்மே வெளிப்படையாக சொல்லுகின்ற நிலைமை விழுப்புரம் மாநாட்டில் ஏற்பட்டு முதலாளிகளுக்கு துணை போகிறார்கள், நீதிமன்றத்தில் முதலாளிகளின் சார்பாக பேசுகிறார்கள், நம்முடைய குரலை எழும்ப விட மறுக்கிறார்கள் என்றெல்லாம் சொன்ன பிறகு நீ அந்த கட்சியோடு கூட்டணி சேர்ந்து ஆகப் போவது என்ன?
புரியுது புரியுது. ஓகே. ம் ம்.
BJP ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் ரெண்டாவது கருத்தில்லை. BJP அல்லாத மனிதர்களோடு சேர்வதற்கு உனக்கு நிலையே கிடையாதா என்று கேட்கிறேன் நான்.
V V D, the power of purity with eighty years of legacy in consumer goods.
தீபம் விளக்கேற்றும் எண்ணெய் ஒரு தெய்வீக அனுபவம்.
அன்புடன் டார்லிங்.